ஒரு மாநிலம், ஒரு அரசாங்கமே தன்னுடைய சொந்த நாட்டு குடிமகனை அடித்து கொன்றிருக்கு என்று உயர்நீதிமன்றத்தினுடைய காட்டமான விமர்சனத்தை அனைவரும் பார்த்திருக்கோம். இப்பொழுது ஒரு அஜித்குமாரனுடைய வழக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு, ஊடக வெளிச்சம் கிடைச்சிருக்கு, அனைவரும் அதை பத்தி பேசுறாங்க. ஆனா எத்தனையோ அஜித்குமார்கள் இங்கு காலந்தோறும் சித்திரவதை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போதான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ ஓட்டுநரை காவல்துறையினர் சித்திரவதை செய்த அந்த ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாகி இருக்கு. நெஞ்சை அப்படியே உடைக்கக்கூடிய காட்சியாக இருக்கு, பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சியாக இருக்கு. அப்போ இன்னும் வெளிவராத சம்பவங்கள், இன்னும் வெளிவராத கொடுமைகள் எவ்வளோ இருக்கும் என்று நினைச்சு பார்க்கும்போதே அது கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த வழக்குல, அஜித்குமாரனுடைய வழக்கிலே பல அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் இருக்கு. நிறைய பேர் நிறைய கேள்விகளை எழுப்ப தொடங்கியிருக்காங்க. முக்கியமாக யார் அந்த நிகிதா? அதுவும் சாதாரண நிகிதா இல்லைங்க, doctor nikitha என்று தான் சொல்ல வேண்டுமா? ஏன்னா அவங்க டாக்டரா, அது பட்டம் பெற்ற டாக்டரா இல்ல மருத்துவரா என்று கூட இன்னும் பலருக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. இந்த சந்தேகம் இருக்கும்போதே நிகிதா மீதான குற்றச்சாட்டுகள் வலுத்து கொண்டே இருக்கு. நிகிதா யாரு என்று கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் ரெண்டாயிரத்தி பத்து பதினோரு காலகட்டத்திலேயே துணை முதலமைச்சருடைய உதவியாளரை எனக்கு தெரியும் என்று வேலை வாங்கி தருவதாக சொல்லி நிறைய பேர்கிட்ட பண மோசடி செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வரை பண மோசடி செய்திருக்காங்க நிகிதா அவர்கள் என்று அவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நடந்த அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்னவாக இருந்தது? வழக்கு விசாரணை நடந்ததா இல்லையா? நிகிதா உண்மையிலேயே பண மோசடி செய்தார்களா இல்லையா என்பது கூட இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. அப்படியே அங்கேருந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த அஜித்குமாரனுடைய வழக்குக்கு வந்தோம்னா, நிகிதா சொல்ற அந்த ஹாஸ்பிட்டல், அம்மாவுக்கு ஸ்கேன் எடுத்தோம் என்று சொல்ற அந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு? அந்த ஹாஸ்பிட்டலினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க? ஏன்னா ஸ்கேன் என்றால் கண்டிப்பாகவே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருப்பாங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவி இருக்கும், அதனுடைய ஃபுட்டேஜ் வெளியிடலாம். அப்படி உண்மையிலேயே இவங்க ஸ்கேன் எடுக்க தான் போனாங்களா என்ற ஒரு விசாரணை செய்ய வேண்டியது இருக்கு. அப்படியே ஸ்கேன் எடுக்க போறோம் என்று தெரிகிறவங்க அவ்வளோ பவுன் நகையை போட்டு தான் போவாங்களா என்ற ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு பிறகாக கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி அவ்வளோ பவுன் நகையை கழட்டி ஒரு கட்டப்பையில வச்சு, அந்த கட்டப்பைய பின்னாடி சீட்ல வச்சு, அந்த பின்னாடி சீட்ல நகை இருக்கு என்று தெரிந்தும் யாரோ ஒரு மூன்றாவது நபர், யாரென்றே தெரியாத முன்பின் அறிமுகம் இல்லாத ஒருவரை கூப்பிட்டு சாவியை கொடுத்து போய் பார்க் பண்ணுங்க என்று சொல்லணுமா? அப்படியே இருந்தாலுமே இவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்திருக்காங்க காரை, ரொம்ப தூரம் அவங்க தான் ஓட்டிட்டு வந்திருப்பாங்க. காரை இவ்வளவு தூரம் ஓட்டிட்டு வந்த ஒரு பெண்மணிக்கு அங்க போய் பார்க் பண்ணுவதற்கு தெரியல என்று சொன்னால் நம்புற மாதிரியா இருக்கு. அப்ப கூட ajithkumar எனக்கு அந்த கார் ஓட்ட தெரியாது, நான் இன்னொருவரை வைத்து காரை பார்க் பண்ண சொல்றேன் இன்னொருத்தரை கூட்டிட்டு வந்து அந்த காரை பார்க் பண்ண வைக்கிறாரு. ஆனா போலீஸ் கூட்டிட்டு போய் அடிச்சது வெறும் அஜித்குமாரை மட்டும்தானே தவிர அந்த இன்னொருவரை இந்த எந்த ஒரு சீன்குள்ளேயே வராம இருக்காரே, அதற்கு காரணம் என்ன? அவரை காப்பாற்றுகிறதா இந்த சிஸ்டம், இல்லைன்னா அவரை விட்டுட்டு வெறும் அஜித்குமாரை மட்டும் டார்கெட் பண்ண சொன்னாங்களா யாராவது என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதனால்தான் உண்மையிலேயே காருக்குள்ள நகை இருந்ததா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தை அனைவரும் எழுப்புகிறார்கள். ஏன்னா காருக்குள்ள நகை இருந்ததுக்கான ஆதாரம் என்ன?
இது மாதிரியே இதுக்கு முன்னாடியே பண மோசடி வழக்குல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட ஒரு பெண்மணி சொன்ன ஒரு வார்த்தை எப்படி நம்புவது என்று அனைவரும் இப்ப கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. நேற்று இன்னொரு வழக்கறிஞருடைய ஒரு பேட்டி அவ்வளவு வைரலா போச்சு. அதாவது அவர் சொல்றாரு, அந்த திருபுவனம் கோவில்ல ஒரு வாக்குவாதம், சின்ன வாக்குவாதம், அது ஐநூறு ரூபா கொடுக்க மாட்டேன், நூறு ரூபா தான் கொடுப்பேன், எதற்காக அந்த சின்ன ஹெல்ப்லாம் பண்ணார் இல்லையா ajithkumar, அதற்கு ஐநூறு ரூபா ஏதாவது கேட்டிருப்பார் போல, அது எப்படி என்கிட்ட நீ கேட்கலாம், நான் யார் தெரியுமா, எனக்கு எவ்வளவு கனெக்ஷன்ஸ் இருக்கு தெரியுமா என்று சும்மா அந்த வாய் தகராறுக்காக ஒரு உயிரையே பலி கொடுத்திருக்காங்க என்று அந்த வழக்கறிஞர் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் பிரச்சனை. ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து ajithkumar கேட்டாப்லையா, இந்த நிகிதாங்கிற மேடம் என்ன ஐநூறு ரூபாய் கேட்கிற, நான் உனக்கு நூறு ரூபாய் தர்றேன். இந்த வாக்குவாதம் தான்.
பொதுவாக குற்றம் சாட்டப்பட்டவர் தலைமறைவாவது என்பது வழக்கம். ஆனா புகார் கொடுத்து குற்றம் சாட்டுபவரே இப்போ தலைமறைவாக இருக்காங்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா எங்க நிகிதா, வேர் is நிகிதா, அவங்க தான் புகார் கொடுத்திருக்காங்க, அவர்களுடைய புகாரின் அடிப்படையில் தான் விசாரணை நடந்திருக்கு. ஆனாலும் அப்ப கூட எஃப்ஐஆர் பதிவு செய்யாம விசாரணை நடந்திருக்கு என்பது இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. எஃப்ஐஆர் பதிவு செய்யாம விசாரணை நடத்துற அளவுக்கு நிகிதா என்ன அவ்வளவு பெரிய முக்கியமான ஆளா, எவ்வளவு கனெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, அந்த தலைமை செயலகத்துல பணிபுரிகிற ஆள் யாரு என்று இவ்வளோ கேள்விகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு இடையில நேற்றுக்கு திருமாவளவன் சொன்ன அந்த ஒரு பதில் என்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கு. என்னன்னா, காவல்துறையினரை கட்டுப்படுத்த முடியாது, நான் வந்தாலும் சரி, நீங்க வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, நாளைக்கு நானே முதல்வராக வந்தாலும் கட்டுப்படுத்த முடியாது என்று சப்பக்கட்டு கட்டியிருக்காரு திருமாவளவர்கள். உண்மையிலே சொல்றேங்க, நம்ம எல்லாருக்குமே திமுகவுக்கு எப்படி விசிகா முட்டு கொடுக்குதோ அது மாதிரி ஒரு முட்டு கொடுக்க ஒரு நண்பன் இருந்தா வாழ்க்கையில என்ன வேணா பண்ணலாம் போல, அந்த அளவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு திருமாவளவர்கள். இதே திருமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தாரு, காவல்துறையினுடைய அராஜகத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, லாக்அப் மரணங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு குற்றம் என்று சொல்லிவிட்டு இதை யாரால தடுக்க முடியாது என்று ஒரே நாள்ல மாத்தி பேசுறாருன்னா அந்த ஒரு நாளுக்குள்ள எவ்வளவு அழுத்தத்தை அவர் சந்தித்திருப்பாரு. இப்போ நீங்க முதலமைச்சரானாலும் நான் முதலமைச்சரானாலும் யார் முதலமைச்சரானாலும் இதை தடுக்க முடியாது என்றால் எதற்காக சட்டம், எதற்காக போலீஸ், எதற்காக இந்த அரசமைப்பு சட்டம்? நீங்க சொன்னீங்களா பாபா சாஹேப் அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று, இந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்த அந்த அரசமைப்பு சட்டம் எதற்காக இருக்கு? நீதியை நிலைநாட்டுவதற்காக தான் இருக்கு. அப்படின்னு நீதி நிலைநாட்ட முடியலன்னா அந்த அரசமைப்பு சட்டம் எதற்கு? அதை பாதுகாக்கிறோம் என்ற பெயர்ல உங்களுக்கு அரசியல் கட்சி எதற்கு? இந்த படத்துல ஒரு டைலாக் வரும் இல்லையா, குத்துனது நண்பனா இருந்தா செத்தாலும் சொல்லக்கூடாது என்று. தவறு செய்தது திமுகவா இருந்தா என்ன நடந்தாலும் திமுகவுக்கு எதிராக பேசிவிடவே கூடாது. தமிழ்நாட்டுல எவ்வளவு அட்டூழியம் ஒரு காட்டாட்சி நடந்தா கூட அதை எதிர்த்து ஒரு ஒரு வார்த்தை பேசிட்டா கூட நமக்கு ரெண்டு சீட்டு கம்மியாயிரும்ல, நம்ம ரெண்டு சீட்டு கம்மியாகக்கூடாது என்று தொடர்ச்சியாக முட்டு கொடுப்பதை வேலையாக வைத்துக் கொண்டிருந்தால் நம்மளுடைய இத்தனை கேள்விகளையும் நீர்த்து போக்க செய்யற மாதிரி இருக்கு திருமாவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட். இந்த இடத்துல என்ன டிஃபரன்ஸ் சொல்றேன், கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க. சாத்தாங்குளத்திற்கும் இங்கேக்கும் என்ன வித்தியாசம்னா, அங்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சில காவல் அதிகாரிகள் செய்த தவறு. ஆனா இங்கு ஒட்டுமொத்த சிஸ்டமும் அஜித்குமாருக்கு எதிராக செயல்பட்டிருக்கு. சாத்தான்குளத்தை ஒரு தனிப்பட்ட ஒரு கேஸ் அது. ஆனா இங்கு ஒரு சிஸ்டமே ஃபெயில் ஆகி இருக்கு, ஒரு சிஸ்டமே தவறாக நடந்திருக்கு. மேலிருந்து கீழ் வரை, மேலிருந்து உத்தரவு போட்டவர்களிருந்து கீழே செயல்படுத்தின அந்த காவல் அதிகாரிகள் வரை ஒட்டுமொத்த சிஸ்டமும் ஒரே ஒரு தனி மனிதன், ஒரே ஒரு காமன் மேன், ஒரே ஒரு அந்த ஏழை எளிய மக்கள் என்று சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு எதிராக அது ஏவப்பட்டிருக்கு. இதுதான் வித்தியாசம். எப்ப பாரு நாங்க சிஸ்டத்துக்கு எதிராக போராடுறோம், சிஸ்டத்துக்கு எதிராக போராடுறோம் என்று சொன்னா மட்டும் பத்தாது திரும்ப அவர்களே, உண்மையாகவே சிஸ்டம் அந்த காமன் மேனுக்கு எதிராக செயல்படும் பொழுது அதை வன்மையாக கண்டிக்க வேண்டியது ஒரு கடமையாக இருக்கு இல்லையா? சாத்தாங்குளத்துல பொங்கோ பொங்கு பொங்கோ பொங்கு பொங்கோ பொங்கு என்று பொங்கிவிட்டு இங்க அத்தனை பொங்கலையும் அடக்கி வைத்து, அதான் சிபிஐ விசாரணை வரும்ல அப்ப பாத்துக்கலாம், இதே வாயி அப்ப எங்க போச்சு? சாத்தாங்குளத்திலையும் விசாரணை நடக்கட்டும், முடிவு வரட்டும் என்று சொல்ல வேண்டியதானே. அப்போது மட்டும் உங்களுக்கு அரசியல் செய்வதற்கு ஒரு எலும்பு துண்டு கிடைச்சிருக்கு. ஆனா இப்பொழுது இதை யாரும் அரசியலாக்க வேண்டாம் என்று சொன்னா இந்த இடத்துல தான் உங்களுடைய அந்த ஹிப்போக்ரஸி, அந்த இரட்டை நிலைப்பாடு ரொம்ப வெட்ட வெளிச்சமாக மக்கள் மத்தியில அம்பலமாகி இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் யார் வேணா முட்டு கொடுக்கட்டுங்க, ஆனா நம்ம கேள்வி கேட்கறதை விட மாட்டோம். திடீரென்று தமிழகம் எங்கும் அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் கலைக்கப்படுகின்றன என்ற ஒரு உத்தரவு வருது. அப்போ இதுவரை எத்தனை அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் இருந்திருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த தனிப்படைகளை செயல்பட விட்டது யாரு? அந்த உத்தரவை போட்டது யாரு? ஒட்டுமொத்தமான விசாரணை நடக்கணுமா இல்லையா? சோ ஹோப் இந்த சிபிஐ விசாரணையில இந்த ஒட்டுமொத்த விசாரணை நடக்க வேண்டும். இந்த அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை அமைத்தது யாரு? அமைத்து கொண்டிருந்தது யாரு? இனிமே அமைக்க போறது யாரு? அதை திடீரென்று கலைக்கணும்னா அதை கலைக்கிற அளவுக்கு பிரஷர் போட்டது யாரு? இங்க காவல்துறைக்கு கட்டற்ற சுதந்திரத்தை கொடுத்தது யாரு? இத்தனை நாட்களாக காமன் மேனை நசுக்கி புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் நசுக்கிய பின்னரும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதது யாரு? இது எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு ஒரு சாரி ஒண்ணு கேட்டாரா முதலமைச்சர். நேற்றுக்கு ஃபுல்லா பார்த்தேன் ட்விட்டர்ல இந்த திமுக உடன்பிறப்புகள் போட்டிருந்தாங்க. முதலமைச்சர் பாத்தீங்களா ஒரு சாரி கேட்டாரு, அந்த சாரி கேட்கிற மனசு இருக்கு இல்லையா, அதுதான் கடவுள் என்றெல்லாம் இந்த அன்பே சிவம் படுற டைலாக் டெம்ப்ளேட்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டு அந்த மனசுதான் சார் கடவுள், தான் செய்யாத ஒரு தவறுக்கு சாரி கேட்கிறார் இல்லையா, தான் செய்யாத ஒரு தவறாம். சட்டம் ஒழுங்கு என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல வரும், காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல வரும், தவறு செய்தது யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லிவிட்டு நேரடி கட்டுப்பாட்டுல காவல்துறை வந்ததுக்கு பிறகாக தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மரணங்கள் நிகழ்ந்த பிறகு ஒரே ஒரு மரணத்திற்கு சென்று சாரி என்று கேட்டு விட்டாராம். அதனால முதலமைச்சர் இந்த தலை சிறந்த முதலமைச்சரா இவரு. ஏப்பா ஒரே ஒரு மரணத்துக்கு கேட்டிருக்கீங்க, இதே மாதிரி ஒரு உயிர் தானே, இதுக்கு முன்னாடி போன இருபத்தி மூன்று உயிர்களும் அந்த குடும்பத்தினர் ஒவ்வொருவரிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி கேட்டா கூட அந்த உயிர் திருப்பி வராது. ஆனா தார்மீக பொறுப்பு, இதுக்கு கேட்டீங்க, இதுக்கு ஃபயர் விடுறீங்க, இந்த சாரி கேட்டதுக்கெல்லாம் ஃபயர் விடுறீங்கன்னா போய் இருபத்தி மூன்று குடும்பத்தினருக்கும் மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா அங்கு போனதும் ஒரு உயிர் தான். இங்க அஜித்குமாருக்கு எப்படி உயிர் போச்சோ அங்கு போனதும் உயிர் தானே. எதற்காக இந்த ajithkumar வழக்கை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம்? எதற்காக இந்த ajithkumar வழக்கை குறிப்பிட்டு இந்த ஒரு வழக்கை பற்றி மட்டுமே தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம் என்றால், இது ஒரு அஜித்குமாரனுடைய வழக்கு.
அதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் தாண்டி இங்க ஒரு சிஸ்டம் மாற வேண்டும். எப்படி ஜுடிஷியல் ரிஃபார்ம் வர வேண்டும் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ, அதுக்கான கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி போலீஸ் ரிஃபார்மும் வர வேண்டும். ஒரு விசாரணை படத்தையும் ஒரு ஜேபிஎம் படத்தையும் பார்த்துட்டு இதயம் நொறுங்கியது என்று முதல்வர் மாதிரி சொல்லிட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்க போகாம தொடர்ச்சியாக இங்கு குரல்கள் எழுந்தால் மட்டும்தான் இங்கு போலீஸ் ரிஃபார்ம்ஸ் நடக்கும். அல்லது திருமா மாதிரி யார் ஆட்சிக்கு வந்தாலும் இப்படிதான் நடக்கும் என்று நம்மளால கடந்து போக முடியவில்லை. இங்கு தொடர்ச்சியாக எளிய மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய ஒரு போக்கை இங்க ஒட்டுமொத்த சிஸ்டமும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. எத்தனையோ உதாரணங்களை கொடுத்துக்கிட்டே போகலாம். இந்த திமுக ஆட்சியில நிகழ்ந்த அந்த இருபத்தி நாலு மரணங்கள் ஒரு முக்கியமான சாட்சி இங்கு எளிய மக்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு. அதான் ஒரு அம்மா பேசுற ஒரு வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னா அதிமுக ஐடி இவங்க எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. உயிரை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை அடிச்சு கொண்டிருக்காங்கய்யா, இந்த கொடுமையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது, இந்த யார்கிட்ட போய் சொல்றதுன்னு இருக்கு இல்லையா, அதனால்தான் யார்கிட்ட போய் சொல்றது, யாரிடம் முறையிடுவது என்று கூட தெரியாம அந்த மக்கள் அவ்வளோ பரிதவிச்சிருக்காங்க. அது இன்னைக்கு ஒரு அஜித்குமாரனுடைய கேஸ்னுடைய ஒரு அவுட் பர்ஸ்டாக வெளிப்பட்டிருக்கு, அவ்வளவுதானே தவிர இது ஒரு சிங்கிள் கேஸ் அப்படிங்கிறது கிடையாது. இது தொடர்ச்சியான பல கேஸ்னுடைய ஒரு உதாரணம் தான் அது.
ஒரு உயிரை காப்பாத்துற காக்கி சட்டைய ஒரு உயிரவே மப்டியில ஓட்டு அடிச்சு எடுத்திருக்கிறாங்க சார்.
குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கிற யாராக இருந்தாலும் இந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய ஃபுட்டேஜாக இருக்கட்டும், இல்லை இங்க அஜித்குமாரனுடைய அந்த அடிக்கும் போது அந்த காவல்துறை அதிகாரிகள் அன்யூனிஃபார்ம்ல அடிக்கும்போது அவர் கத்துவது, அந்த பிளாஸ்டிக் பைப்புகளை பார்க்கும்போது யாராக இருந்தாலுமே கண்ணில் ரத்தம் வரும் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த குறைந்தபட்ச மனிதாபிமானம் கிடையாதா? அடிச்சிட்டீங்க, அவர் வந்து தண்ணி கேட்கிறாரு, தண்ணி கேட்கும் போது கூட மிளகா பொடியை எடுத்து தண்ணியில கலந்து கொடுக்குறீங்கன்னா அப்போ இந்த எளிய மக்களை என்ன செய்தாலும் யாரும் அதை கேட்க வர மாட்டாங்க. நம்ம என்ன வேணா செய்யலாம் என்ற அந்த ஒரு அகந்தை தானே, அதிகார மோகம் தானே. இந்த அதிகாரத்திற்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அனைவரும் ஏதாவது ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணி தான் ஆவாங்க. இவங்க அப்படியே சும்மா விட மாட்டாங்க. யாரெல்லாம் நமக்கு எதிராக பேசுறாங்க என்று நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் மீறி இங்க அனைவரும் பேசிதான் ஆக வேண்டும். கைது பண்ணா எவ்வளவு பேர் கைது பண்ணுவீங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாடு கைது பண்ணுவீங்களா? அதனால்தான் ஒட்டுமொத்த தமிழகமும் வெகுண்டெழுந்து இதை பத்தி பேச வேண்டும். இங்கு சிஸ்டத்துல மாற்றம் வரும் வரை இங்கு எளிய மக்கள் அதிகாரம் மிக்கவர்கள், பணம் படைத்தவர்களோட சமமாக ட்ரீட் பண்ணணும். வேற எதுவும் கேட்கல, ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் தான் கேட்கிறோம். பணக்காரங்க யாரும் பாத்ரூம்ல வழுக்கி விழ மாட்டாங்க, பணக்காரங்க யாருக்குமே மாவு கட்டு போட மாட்டாங்க. இங்க ஏழைகள் மட்டும் தான் பாத்ரூம்ல வழுக்கி விழுவாங்க, ஏழைகளுக்கு மட்டும் தான் மாவு கட்டு போடுவாங்க. கேட்டா தப்பிக்க முயற்சி பண்ணா அப்படிங்கிறது வேற. நேற்றைக்கு சவுக்கு சங்கரனுடைய அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும். சவுக்கு சங்கரனுடைய அலுவலகத்துல பணிபுரிந்ததற்காகவே ஒரு இளைஞருடைய பைக்கை பிடுங்கி வச்சிருக்காங்க காவல்துறை. அதை கேட்க சென்று பதினைந்து நாட்கள் ஆகியும் திருப்பி கொடுக்காம அலக்கழிச்சிருக்காங்க. நேற்றுக்கு ஒரு Press Meet கொடுத்திருந்தார் அவரு. அப்போ இங்கு யாரும் அவர்களுக்கு எதிராக பேசிவிடக்கூடாது. அவர்களுக்கு எதிராக பேசுபவர்கள் யாராக இருந்தாலுமே அவருக்கு நெருக்கமானவர்கள் அவரோடு பயணிக்க கூடாது, அப்படி பயணிச்சா என்ன நடக்கும் என்பதை நாங்கள் காட்டுவோம், பிரஷர் போடுவோம் என்று நேத்திக்கு சவுக்கு சங்கருக்கு சொன்ன ஒரு மெசேஜ் இங்க அனைவருக்கும் சொன்னது மாதிரிதான். நீங்க எங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு ஒரு பிரஷர், உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு ஒரு பிரஷர், உங்களோட பணிபுரியவர்களுக்கு ஒரு பிரஷர் போட்டு யாரும் எங்களுக்கு எதிராக பேசாத அளவுக்கு நாங்க பண்ணுவோம் என்ற அந்த ஒரு செய்தி இருக்கு இல்லையா, இது லிட்டரலி ஒரு பாசிச மனப்பான்மை. இந்த பாசிச மனப்பான்மையை கொண்ட ஒரு அரசாங்கம் இங்க மாநிலத்துல ஆட்சியில இருக்க வேண்டுமா என்ற கேள்வியை தான் மீண்டும் மீண்டும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய வேலையை இருபத்தி நாலு மணி நேரம் அடுத்த ஓர் ஆண்டிற்கு நாம் இந்த போர்க்கால அடிப்படையில செய்ய வேண்டும். சும்மா ஒரு சாரி கேட்டாங்க, சப்பக்கட்டு கட்டிட்டாங்க, ஆஹா நல்ல முதலமைச்சர்ப்பா அப்படின்ட்டு நம்ம போயிட்டோம்னா இன்னைக்கு ஒரு ajithkumar தான், நாளைக்கு எவ்வளவு அஜித்குமார்கள் வந்தாலும் சாரி கேட்டுருவோம் என்ற அந்த ஒரு தவறான முன்னுதாரணம் அனைவருக்குமே இங்கு கண் முன்னாடி இருக்கும். இதையெல்லாம் பார்த்த பிறகும், இவ்வளோ கொடுமைகளையும் அனுபவித்த பிறகும், அதை கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் பார்த்த பிறகும் நாம் மௌனமாக இருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை மட்டும் உங்களோட வச்சுட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.